ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா மோர் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. இது லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த வெள்ளை பூசணிக்காய் வச்சு தாங்க மோர் குழம்பு பண்ண போகிறேன். இது எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம Vela's cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மோர் குழம்பு பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற விதை பகுதியை நம்ம சீவி எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி கீழே இருக்கிற அந்த தோல் பகுதியையும் நம்ம கட் பண்ணி சீவி எடுத்து வச்சுக்கலாங்க. அது ரெண்டுமே நமக்கு தேவையில்லை. சென்டரில் இருக்கிற பீஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன பீஸாக போட்டிங்கன்னா நம்ம குழம்பு கீழே கரைஞ்சி போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பூசணிக்காய் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க, குளிர்ச்சி. இந்த வெள்ளை பூசணிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துறப்போ ரொம்ப சூப்பராக, ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து ஒரு கடாயில் இதை வேக வைக்க போகிறோம். இதெல்லாம் அந்த கடாயில் போட்டுக்கிறோங்க. இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வேகட்டும். அது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாங்க. தேங்காய் மசாலா. அப்போ ஒரு மூடி தேங்காயை நான் இந்த மாதிரி திருகி எடுத்திருக்கேங்க. நீங்கள் திருகி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பீஸாக சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருக்கேங்க. 3 பச்சை மிளகா, ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச துவரம் பருப்புங்க, அதையும் சேர்த்துருக்கோம். அதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இது ஒரு அரைவாசிக்கு வெந்திருக்குதுங்க. இப்போ இந்த தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாக வேக விட்டிங்கன்னா குழம்பு ஒரு அது வரக்குள்ளே இந்த காய் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் அரைவாசிக்கு வந்தோடனே இந்த மசாலா போட்டுருங்க. இப்போ இந்த மசாலா கொதிச்சு வந்தோடனே உப்பு, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதுங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு, காய் வந்துருச்சு. இப்போ இது நல்லதுக்கு திக்காக ஆகி வந்தோடனே நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க அதை. இப்போ இன்னொரு கடாயில் அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு செஞ்சிடலாங்க. இதுக்கு எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய வரமிளகா சேர்த்துருக்கேன் கிள்ளி போட்டு. கருவேப்பிலை, வெங்காயங்க, சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது நல்லா ஒரு பட்டு பட்டிட்டோன்னே நம்ம இதுக்கு தேவையான பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் இது நல்லா வதங்கி வரணும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இப்படி பரட்டி விட்டுக்கோங்க, வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினோடனே நம்ம அந்த மோர் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்களா, அதில் கொட்டிடலாங்க. இப்போ இது வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம அந்த குழம்புல கொட்டிக்கலாங்க. இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கலக்கியாச்சு. இது நல்லா ஆறி வரணுங்க. ஆற விட்டு தான் நம்ம தயிரை ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி தயிர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா சூடாக இருக்கையில் ஊற்றும் போது நம்ம தயிர் வந்து திரிஞ்சு போயிடும், அவ்வளோவா நல்லா இருக்காது குழம்பு. அதனால் நம்ம இதை ஆற விட்டு குழம்பு லேசாக வெது வெதுன்னு இருக்கையிலே நம்ம இதை ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க மோர் குழம்பு. அடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ண.